Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான கோகோனட் மில்க் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜெல்லி மாதிரியே இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போயிடும். குழந்தைங்கள்லாம் விருப்பப்பட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேங்காய், சர்க்கரை, கார்ன்ஃப்ளவர் மாவு இது இருந்தாவே போதும். சூப்பராக அந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து மேலே இருக்க தோல் பகுதியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இது கூட தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வடிகட்டிக்கலாம். ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தேங்காயோட ஓடு பகுதியை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் வந்து கலர் வந்து நல்லா வராது. அதனால் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் நம்மளுக்கு புட்டிங் வந்து கிடைக்கும். இப்போது நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் இதே மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இரண்டாவது தேங்காய் பாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது திரும்பவும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க ஒரு பவுலில். இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கோகோனட் மில்கை சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நாம் புட்டிங் செய்யும்போது கட்டி எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு அழகாக வரும். இப்போது இதை கோகோனட் மில்கில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் வந்து அப்போ தான் நம்மளுக்கு கரையும். லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கோகோனட் மில்கை இதில் சேர்த்துடலாம்.
அடியில் கட்டி மாதிரி இருந்தால் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வேகமாகவே நம்மளுக்கு கெட்டியாகி வந்துடும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா சூப்பராக வந்துடும். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து மாறிடும். சும்மா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரையும் நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு வரும். கொஞ்சம் கெட்டியாகிற வரைய நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். டக்குன்னு நம்மளுக்கு அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ உங்கள் வீட்டில் எந்த பவுல் இருக்கோ அதில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் இதை ஊற்றி விட்டுடலாம். இப்போது இந்த பவுலில் சேர்த்துருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் அப்படியே நீங்கள் ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா நல்லா செட் ஆகி வந்துடும். உங்களுக்கு நல்லா சில்லுன்னு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு அப்படியே நீங்கள் விட்டுருங்க. அது வேகமாகவே செட் ஆகி வந்துடும். நம்ம சேனலில் காரசாரமான பூண்டு குழம்பு ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.